சார், இன்றைய முதல் செய்தியாக திமுக ஆதி திராவிட தலைவரை போடா நாயே என காரி துப்பி வெளியேற்றிருக்காரு திமுக ஒன்றிய செயலாளர். இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
நீங்கள் சொன்னது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நடந்திருக்கு, வேதாரண்யம். அங்கே வந்து திமுகவுடைய ஆதி திராவிடர் மாவட்ட தலைவராக இருக்கிறவர் முருகேசன் அப்படிங்கிறவர், அவரே அந்த வீடியோவை போட்டிருக்கார். ஏதோ நம்ம ஏதோ போட்டோன்னா வேணும்னே பொய் செய்தியை பரப்புகிறார்கள் அப்படின்னு சொல்லி ஃபேக்ட் செக் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுக்காக வேலை பார்க்கக்கூடிய அந்த யூடியூப் சேனல் வந்து போடுவான். இதை வீடியோவாக பதிவு போட்டிருக்கிறவரே இந்த முருகேசனுங்கிறவர் தான். அவர் என்ன சொல்கிறாருன்னா, எங்கள் பகுதியில் எங்கள் ஏரியாவில் வந்து அந்த பட்டியல் சமுதாய மக்களுக்கு வந்து எந்த ஒரு வேலையும் நடக்கலை, நான் அந்த நலத்திட்டங்கள் உதவிகள் சரியாக போய் சேரல, நீங்கள் பார்த்து செஞ்சு கொடுங்க அப்படிங்கிறதுக்காக வேதாரண்யம் மேற்கு ஒன்றிய செயலாளர் உதய முருகையன் அப்படின்னு இருக்கார் திமுகவில். அவர்கிட்ட நான் போய் ஒரு மனுவாக கொடுக்க போனேன். அவர் ஏ பட ஏ ஆதி திராவிடமாவது டேஷ் டேஷ் அப்படின்னு சொல்லிட்டு, ஏ அப்பா பார்த்தாலும் இதே உனக்கு வேலை பட நாய அப்படின்னு சொல்லி காரி துப்பி வெளியில் போடான் இருக்கார். ஐயா என்னையா, நானும் இந்த கட்சியில் தான் இருக்கேன், மாவட்ட செயலாளராக இருக்கேன், தொடர்ச்சியாக உங்கள்கிட்ட இந்த விஷயம் கேட்குறேன், வேலை நடக்கலைன்னு தானே இன்றைக்கி வந்திருக்கேன் அப்படின்னா, அதான் சொல்கிறேன்ல, திரும்ப எப்போ பார்த்தாலும் நொய் நொயின்னு சொல்லுவிய போடா நாய அப்படின்னு விரட்டியிருக்காரு. இவர் அழுதுகிட்டே வெளியில் வந்திருக்காரு. திமுகவில் மாவட்ட செயலாளராக இருக்கிறோம் ஆதி திராவிடர் அந்த பிரிவில், நம்மளை எப்படி உதாசீனப்படுத்துகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கட்டமாக அவர் என்ன பண்ணுறாரு, நாகப்பட்டினம் திமுக மாவட்ட செயலாளர், அவர் மீன்வளத்துறையும் தலைவராகவும் இருக்கிறார், கௌதமன் அப்படின்னு, அவர்கிட்ட போய் சொல்லியிருக்கார், ஏங்க ஒன்றிய செயலாளர் என்ன அசிங்கமாக திட்டுறாருங்க, நாயன்னு சொல்லி மூஞ்சிலெல்லாம் காரி துப்புறாருங்க. ஏ உனக்கு தெரியுமில்ல அந்த அவர் எப்படி பேசுவார்னு, நீ ஏன் அவர்கிட்ட போய் இந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்ருக்க, அவர் சொல்கிறது மாதிரி நடந்துட்டு போ அப்படிங்கிறாரு. அது எப்படி அவர் எப்போவும் சரக்கில் தான் இருக்கிறாரு, போனால் என் ஜாதி சொல்லி திட்டுறாரு, நான் வேறு எங்கே போவேன், உங்கள்கிட்ட தானே வந்து சொல்ல முடியும் அப்படின்னு தான் அவர் அதே போல் மனு அங்கேயும் புகார் சொல்கிறாரு, இந்த வேலையும் நடக்கலை. அதுக்கப்புறம் அடுத்த கட்டமாக திமுக கட்சிக்கும் அவர் தலைமையகத்துக்கும் புகாராக கொடுத்துருக்கிறாரு. இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அவர் மேலே ஒரு பிசிஆர் கேஸ் போடுறதுக்கு முன்னால் நான் இப்போ இந்த இதாக புகாராக கட்சிக்கு சொல்லியிருக்கிறேன் அப்படிங்கிறது மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. நாம் ஆரம்பத்திலிருந்து சொல்கிறோம், இந்த திராவிடம் அப்படிங்கிறது பட்டியல் சமூகத்திற்கு எதிரானது அப்படிங்கிறத ஆரம்பத்திலேருந்தே சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த திராவிட இவங்களுடைய கொள்கை குன்று ஈவேராவிடமிருந்து தான் இவங்க பிரிஞ்சு வந்தாங்க. ஸோ திமுகவிடமும் அந்த எண்ணம் அப்படியே இருக்குது அப்படிங்கிறத செய்தி காட்டிகிட்டு இருக்கு. இந்த திமுகவுடைய தலைவர்கள் பல நேரங்களில் பட்டியல் சமுதாயத்திற்கு எதிராக செயல்பட்டிருக்காங்கிறத நம்ம தொடர்ச்சியாக ஸ்ரீ டிவியில் பேசிகிட்டு இருக்கோம். அதுக்கு திரும்ப ஒரு தடவை ஒரு ரிவேம்ப் பண்ணுறது மாதிரி, ஒரு ப்ரஷ் பண்ணிக்கிறது மாதிரி, ஒரு ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறது மாதிரின்னு சொன்னால் வேங்கைவயல் பார்க்குறோம். ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு அந்த கேஸு இது பண்ணல. கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ எடுத்தால் அவங்க மேலேயே குற்றச்சாட்டு இருக்கு. ஒருத்த ஒரு பக்கம் சொல்கிறாங்க அவங்க தான் குற்றவாளி அப்படின்னு சிபிசிஐடியுடைய குற்றப்பத்திரிகையில் சொல்கிறாங்க. அந்த பக்கம் என்ன சொல்கிறாங்க, ஓ தப்பு நடந்திருக்குன்னு சொன்னால் எங்கள் மேலேயே நீங்கள் குற்றச்சாட்டு சொல்லுவீங்களா அப்படின்னு அந்த பக்கம் கேட்குறாங்க. சிபிஐ விசாரணை வேண்டும்னு இப்போ விசிக முதற்கொண்டு எல்லா கட்சிகளும் இப்போ குரல் கொடுக்கின்றன, கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம். ஆனால் ஆரம்பத்திலேயே இந்த வழக்கு இப்படி தான் போகுங்கிறதுனால தான் பாஜக சிபிஐ என்கொயரி வேணும்னு கேட்டுச்சு. ரெண்டு வருஷமாக ஒன்றும் நடக்கலை அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுவும் விஜய் அந்த பக்கம் போவேன், வெங்கவேலுக்கு போவேன்னு சொன்னோடனே அவசர அவசரமாக குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணாங்க. நமக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், சேலத்துடைய ஒன்றிய செயலாளராக இருந்தவர் மாணிக்கம்ங்கிறவர் கோயிலில் ஒரு பட்டியல் சமூகத்துடைய ஒரு இளைஞன் வந்து சாமி கும்பிட வந்தப்போ, நீ எல்லாம் இந்த கோயிலுக்கு வரியா, அப்போ நீ வந்தால் என் ஜாதிக்காரன்லாம் எப்படா இந்த கோயிலுக்கு வருவான், பூஜையெல்லாம் பண்ணுவான், மண்டாப்படியெல்லாம் எப்படி பண்ணுவான், உனக்கு அறிவு வேண்டாமா, நீ எதுக்கு இங்கே உள்ளே வந்த அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவை திட்டுற அந்த விஷயங்கள்லாம். இப்போ இது மாதிரி தேவையில்லாத வேலையெல்லாம் அவன் பண்ணிகிட்டு இருக்கான் உன் பையன், இப்போ உங்களுக்கெல்லாம் வேலைகளே இல்லை, இங்கே எங்கேயும் கிடைக்காம பண்ணிடுவான் அந்த கிராமத்தில் அப்படின்னு மிரட்டினது. இதை வந்து சமூக வலைதளங்கள் பெரிய அளவு பகிரப்பட்டு அழுத்தம் கொடுத்த உடனே வேறு வழி இல்லாமல் திமுக அரசு பேருக்காக அவர் மீது ஒரு பிசிஆர் வழக்கப்பட்டு கைது பண்ணாங்க. பிறகு அதிலேருந்து வெளியில் வந்தார். வந்தவுடனே மீண்டும் அவர் கட்சிக்குள்ள அதே பொறுப்பு கொடுத்தாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். முன்பு இருந்த ஆட்சியில் வந்து சீஃப் செக்ரட்டரியாக இருந்தார் சண்முகம்ங்கிறவர். அவர் போய் பார்த்துட்டு வந்து டிஆர் பாலுவும் தயாநிதி மாறனும் சொன்னதுன்னு, எங்களை அவங்க எப்படி தெரியுமா ட்ரீட் பண்ணாங்க, ஏதோ நான்காம் தர மூன்றாம் தர சாதியினரை பார்க்கறது மாதிரி பார்த்தாங்க அப்படின்னா இவங்க உள்ளத்திலே அவங்கள அப்படி தான் ட்ரீட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கிறது. என்ன தயா அப்படின்னு டிஆர் பாலு பேசின அந்த ஃபேமஸான வீடியோ இருக்குது, இப்போ நமக்கு ஞாபகத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அவர் வந்து கூட்டணி கட்சியினரை வந்து நிற்க வச்சு என்ன பேசினார் அப்படிங்கிறது தெரியும். அமைச்சர் கே கே எஸ்எஸ்ஆர் அங்கே இருக்கக்கூடிய பட்டியல் சமூகத்தை சார்ந்த எம்பிஏ எப்படி ட்ரீட் பண்ணாருங்கிறது தெரியும். அதுக்கப்புறம் நீ எஸ்சி தானேம்மா அப்படின்னு பொன்முடி கேட்டது, பிரசிடெண்ட்டே கேட்டது. அப்புறம் இந்த ஆட்சியில் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பட்டியல் சமூகத்தை சார்ந்த பஞ்சாயத்து பிரசிடெண்ட்டு சுதந்திர தினத்தில் குடியரசு தினத்தில் கொடியேற்ற முடியாத சூழ்நிலையில் இருக்கிறாங்க. அதை மையப்படுத்தி ஒரு படமே வந்துருச்சு, நந்தன் சசிகுமார் நடித்த படம். ஆனால் அந்த விஷயத்தை பெரிய அளவில் சினிமா இண்டஸ்ட்ரியில் பேச முடியாமல் பார்த்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். இப்படி தொடர்ச்சியாக பட்டியல் சமூகத்திற்கு எதிராக செயல்படுவது தான் திமுக. ஆனால் அந்த திமுகவில் ஒரு பட்டியலணி பிரிவாக இருக்கக்கூடிய விசிகா, ஆனால் இப்போ விசிகா தான் ரொம்ப முட்டு கொடுக்குது. ஆனால் விசிகா இந்த அவமானங்களையெல்லாம் சகிச்சு கொண்டு நாளைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நமக்கு ஒரு ஆறு சீட்டு கொடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு இலவு காத்த கிளியாக அங்கே காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் வரை அந்த சமூகத்திற்கும் எந்த ஒரு நன்மையும் இந்த ஆட்சியினால் நடந்துவிட போவதில்லை. விசிகா இப்படியெல்லாம் செயல்பட்டால் கூட சமூக வலைதளங்களில் மற்ற மற்றவர்கள் பொதுவாக எழுதக்கூடியவர்கள் இவங்க முதற்கொண்டு ஒரு சில எதிர்க்கட்சிகளும் கூட திமுக எப்படி பட்டியல் சமுதாயத்திற்கு விரோதமாக செயல்படுகிறதுங்க பல ஆதாரங்களை அவங்க இப்போ பேசிட்டு வராங்க, எழுதிட்டு வராங்க. இதை வந்து இது மீண்டும் மீண்டும் இந்த திமுகவை எக்ஸ்போஸ் பண்ண வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த திமுக வந்து காசு கொடுத்து அவர்களுடைய ஓட்டுகளை வாங்கிடலாம், பட்டியல் சமூகத்து மக்களை அவங்களுக்காக வேலை செய்கிறதுக்கு விசிகா திருமாவளவன் இருக்கிறாரு, அவருக்கு ஏதோ கரெக்ட் பண்ணி நம்ம வாங்கி கொடுத்துருவாருங்கிற எண்ணத்தில் இருக்கிறாங்க. அந்த சமுதாய மக்கள் இனிமேலாவது புரிந்து கொள்ள வேண்டும், பட்டியல் சமூகத்திற்கு விரோதமான ஆட்சி திமுக ஆட்சி, விரோதமான கட்சி திமுக அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கணும் இந்த செய்தியின் மூலம்.